வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்மை செய்ய செய்கிறவர்களாக நாம் இருந்தால் மேன்மை, உயர்வு, செழிப்பு நம்மை தேடி வரும். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மளை தேடி வரும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நன்மை செய்கிறவர்களாக நாம் இருந்தால் நமக்கு மேன்மை, கனம், ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு உயர்வு நமக்கு தேடி வரும். பொதுவாக சொல்லுவாங்க, உதவி செய்யாட்டாலும் உபத்திரவம் இல்லாமல் வாழணும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம முடிந்த அளவு நம்ம உதவி செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாகவே நாம் வாழ வேண்டும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நமக்கு நன்மை செய்யும் போது செய்வதற்கு ஏற்ற ஒரு திராணி, அதாவது சக்தி இருக்கும்போது அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்குமா. நமக்கு நன்மை செய்ய நம்ம அறிந்திருந்தாலும் அதை செய்யாம போனால் அது பாவமாயிருக்கும். இப்போ நமக்கு நன்மை செய்ய அறிந்த போது, திராணி இருக்கிற போது நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். மூன்று யோவான் ஒன்று பதினொன்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்மை செய்தால் நாம் தேவனால் பிறந்தவர்கள். யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து இருபத்தி ஒன்று இந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கிற போது, பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களிலே பிறக்கின்ற ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று போடும்படி அவன் திட்டம் போட்டு அந்த மருத்துவச்சிகளாகிய சிப்பிராள், பூவாள் என்கிற இரண்டு மருத்துவச்சிகளை அழைத்து அவன் கட்டளை கொடுக்கிறான். இஸ்ரவேலிலே பிறக்கின்ற ஆண் பிள்ளைகள் அனைத்தையும் நீங்கள் பிறக்கும் போதே கொன்று விடுங்கள் என்று. ஆனால் இவர்கள் தேவனுக்கு பயந்ததினாலே அப்படி செய்யவே இல்லை. ஒரு குழந்தையை கூட அவர்கள் கொல்லவில்லை.
அப்பொழுது பார்வோன் கூப்பிட்டு ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்கிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் செய்தி கேள்விப்பட்டு அங்கே போவதற்கு முன்பாகவே அவர்கள் குழந்தையை பெற்றெடுத்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் தேவனுக்கு பயந்து இந்த தீமையை செய்யவில்லை, அவர்கள் நன்மை செய்தார்கள். யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். இவர்கள் நன்மை செய்ததினால மருத்துவச்சிகளுக்கு தேவன் நன்மை செய்தார். இருபத்தி ஓராம் வசனம், மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்து நன்மை செய்ததினால தேவன் நன்மை செய்தார். இந்த மருத்துவச்சியினுடைய குடும்பங்கள் தழைத்து செழித்து உயரும்படி தேவன் உதவி செய்தார். நன்மை செய்கிறவங்களுக்கு தேவன் நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டார். இந்த சிப்பிராள் பூவாள் தேவனுக்கு பயந்து இஸ்ரவேல் மக்களுக்கு நன்மை செய்தார்கள். தீமை செய்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருந்தும் கூட அவர்கள் நன்மை செய்ய திராணி அவர்களுக்கு இருந்துச்சு. அந்த நன்மையை செய்ததினாலே தேவன் அந்த குடும்பங்களை உயர்த்தினார், செழிப்பாக்கினார், ஆசீர்வதித்தார். நாமும் நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது நாம் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாதுங்க. நாம் செய்ய வேண்டும். செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருந்தால் நமக்கு பாவம் என்று சொல்கிறது. ஆகையினால இந்த உலகத்திலே வாழ்கின்ற கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நாம் ஒருவருக்கு ஒருவர் நாம் நன்மை செய்ய கடனாளிகளாக இருக்கிறோம். யோசுவாவுடைய புஸ்தகத்திலே ராகாப் என்கிற ஒரு பெண்மணியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த ராகாப் என்கிற அந்த பெண்மணி எரிகோ கோட்டையினுடைய அந்த அலங்கத்திலே அவள் வசித்து வந்தாள். இப்ப யோசுவா அந்த எரிகோ நாட்டை வேவு பார்க்கும்படி இரண்டு பேரை அவர் அனுப்பி வைக்கிறார். அந்த இரண்டு பேரும் போகிற போது அந்த ராகாப் தன்னுடைய வீட்டிலே இவர்கள் வேவுக்காரர்கள் என்று அறிந்தும் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாள், அவர்களை மறைத்து வைக்கிறாள், அவர்களுக்கு உணவு கொடுக்கிறாள். எரிகோ மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்ற நிலையினையும் அவர்களுக்கு விளக்கி சொல்கிறாள். அவனை தேடி வருகிற வீரர்களுக்கும் அவர் இங்கே வரவில்லை என்று சொல்லி பதில் சொல்லி அவர்களை காப்பாற்றுகிறாள். அப்படி காப்பாற்றின பின்பு மறுநாள் அவள் சொல்கிறார், இந்த வழியாக நீங்க போகாதீங்க, இந்த வழியாக உங்களை தேடிக்கொண்டு போகிறார்கள், ஆகையினால் வேறு வழியாய் போய் மறைந்து போங்கள் என்று சொல்லி அவள் சொல்லுகிறாள். அந்த பெண்மணி அந்த வேவுகாரர்களுக்கு நன்மை செய்கிறாள். ஆகையினாலே எரிகோ அங்கே அழிக்கப்படுகிற போது ராகாபும் அவருடைய குடும்பத்தாரும் காக்கப்படுகிறார்கள். அதாங்க, நம்மளால என்ன நன்மை செய்ய முடியுமோ அந்த நன்மையை செய்யுங்க.
ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதன் பலன் நமக்கு வருங்க. சாதாரணமாக அவங்க என்ன செஞ்ச, வேவுகாரர்களை தன் வீட்டிலே மறைத்து வைத்து காட்டி கொடுக்காமல் அவர்களுக்கு உணவு கொடுத்து தன் குடும்பத்தோடு அவர்களை மறைத்து வைத்து அவர் பாதுகாத்து அவர்களுக்கு அறிவுரை சொல்லி எரிகோ மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற விளக்கத்தையும் சொல்லி அவள் அவர்களை பாதுகாக்கிற ஒரு சின்ன நன்மை தாங்க. ஆனால் பேரழிவிலிருந்து அந்த குடும்பம் காக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, நம்ம ஒரு சின்ன உதவி செய்தாலும் கூட, நான் சின்ன நன்மை செய்தாலும் கூட, அந்த நன்மைக்கு ஏற்ற பலனை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்ய நம்ம அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருப்பது நமக்கு பாவம். இங்கே மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதனை உங்களுக்கு தெரியும், எஸ்தர் ராஜாத்தையும் உங்களுக்கு தெரியும். அப்போ ஆமான் ஏமாற்றி அந்த அகாஸ்வேரு ராஜாவிடத்துல யூத ஜனங்களை அழிக்கும்படி ஒரு கட்டளையை, ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறான். அந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்ட உடனே இந்த மொர்தெகாய் என்ன செய்கிறான் பாருங்க. சாம்பலை அள்ளி வீசிக்கொண்டு, புழுதியை தலையில போட்டுக்கொண்டு, இரட்டு உடுத்திக்கொண்டு, வஸ்திரத்தை கிழித்து கொண்டு, கதறிக்கொண்டு செல்கிறான். என்னுடைய மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும். எஸ்தர் ராஜாத்தியை அழைத்து அவன் சொல்லுகிறான், இந்த நாட்களிலே நீ மௌனமாய் இருந்தால் ரட்சிப்பும் சகாயமும் யூதருக்கு வேறு வழியாய் வந்துவிடும். ஆகையினாலே நம்மளால் முடிந்த நன்மையை செய்வோம். ஆக அப்பொழுது எஸ்தர் ராஜாத்தி சொல்லுகிறாள், நான் செத்தாலும் சாகிறேன், நான் சட்டத்தை மீறி ராஜாவிடத்திலே போவேன் என்று சொல்லி தன்னுடைய மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு, அந்த ஏக்கத்தோடு, அந்த எதிர்பார்ப்போடு, அந்த எண்ணத்தோடு, அந்த சிந்தையோடு அவர்கள் செயல்பட்ட போது யூதருக்கு ரட்சிப்பு வந்ததுங்க. அப்படித்தாங்க, நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது நாம் நன்மை செய்ய வேண்டும். தன்னுடைய உடையை கிழித்து கொண்டிருந்த அந்த மொர்தெகாய் ராஜ வஸ்திரம் தரித்து அரண்மனையிலிருந்து அவன் வெளியே வந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆகையினாலே நீங்க நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை இருக்கும். நீங்கள் நன்மை செய்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நன்மை செய்தால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை இந்த பூமியில வைத்திருக்கிற நாட்கள் வரைக்கும் நன்மை செய்து தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்னொரு அருமையான சம்பவம் வேதத்தில் இருக்கிறது. ரூத் என்கிற ஒரு பெண்மணியை குறித்து நாம் ரூத் புத்தகத்திலே வாசிக்கிறோம். நிறைவுள்ள ஒரு குடும்பமாய் மோவாப் தேசத்திற்கு சென்ற அந்த நகோமியுடைய குடும்பம் இப்பொழுது கணவனையும் பிள்ளைகளையும் இழந்து நிர்கதியான நிலையிலே நகோமி இருக்கிறார்கள். அவருடைய இரண்டு மருமக்கள் மாரோடு தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி வருகிற போது ஒர்பாள் என்கிற ஒரு மருமகள் அவள் தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போகிறாள். ரூத்து நகோமியை விடமாட்டேன் என்று பின்தொடர்ந்து வருகிறாள். என்ன, அடுத்த வேளைக்கு சாப்பாடு இல்லை, வயது முதிர்ந்த நிலை தன்னுடைய மாமியார், இந்த நிலையிலே அவர்களை விட்டு போனால் அது பாவம், நம்மளால் அவர்களுக்கு நன்மை செய்வோம் என்று சொல்லி அவர்கள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமி வாழ்கின்ற அந்த ஜென்ம பூமிக்கு அவர்கள் புறப்பட்டு வரும்போது அவள் சொல்லுகிறாள், திரும்பி போவதை குறித்து நீர் பேச வேண்டாம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் என்னை உம்மை விட்டு பிரிக்கக்கூடாது என்று சொல்லுகிறாள். அதற்கு பின்பு நகோமி திரும்பி போ என்று சொல்லவே இல்லை. இங்கே வந்து நகோமிக்காக அவள் கஷ்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவளுக்கு இவள் உழைத்து கொண்டு வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம். என்ன நடந்தது? தன்னுடைய மாமியாருக்காக, அத்தைக்காக தன்னால் நன்மை செய்ய முடியும் என்று எண்ணி இங்கே வந்து நன்மை செய்கிறாள். ஆண்டவர் அவளுக்கு பெரிய உயர்வை கொடுக்கிறார். போவாஸ் என்கிற ஒரு பெரிய ஆஸ்திகாரன், வசதியானவன் ரூத்தை திருமணம் செய்து கொள்கிறான். அவருடைய சந்ததியை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த சந்ததியில்தான் தேவனாகிய கர்த்தர் அந்த சந்ததியிலே வருகிறார். தாவீதின் சந்ததி ஈசாய், தாவீதின் சந்ததியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அன்புக்குரியவர்களே, தேவன் நன்மை செய்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார், உயர்த்துகிறவராயிருக்கிறார். போவாஸ் ரூத்தை திருமணம் செய்த பின்பு அவருடைய குடும்ப வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்து ஓபேத் என்கிற ஒரு மகனை கொடுக்கிறார். அந்த ஓபேத்தின் மகன்தான் ஈசாய், ஈசாயின் மகன்தான் தாவீது. இந்த தாவீதின் வம்சத்தில் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார். தாவீதின் குமாரனாகிய இயேசுவே ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினாலே நன்மை செய்த இந்த ரூத்வை தேவன் உயர்த்தி ஆசீர்வதித்தார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கும் உண்டு. ஆகையினாலே நாம் நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்வோம். நன்மை செய்தால் மேன்மையை தேவன் நமக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.